Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பாண்டில் வந்து ஃபிஷ் வளர்க்கலாம். வீட்டிலே சிமெண்ட்டு தொட்டி இருக்குல்ல, அதில் ஃபிஷ் வளர்க்கலான்னு ஒரு ஆசை. அதனால நாங்கள் இப்போ ஃபிஷ் வாங்குறதுக்காக ஷாப்புக்கு வந்திருக்கோம். எந்த ஃபிஷ் வாங்குறதுன்னு தெரியல, எல்லாமே அழகாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த பாண்டில் எந்த ஃபிஷ் வளருமோ அதை தான் நம்ம வாங்கணும்.
இப்போ நம்ம வாங்கின மீன் இதுதான்.
எங்களுக்கு வந்து என்ன இந்த கப்பி,
இது இந்த கப்பியோட குட்டி.
இப்போ கை காட்டி பேசு.
நம்ம வாங்கின மீன் இதுதான். இந்த மீன் தான் வந்து இப்போ குட்டி போட்டு இது இந்த இடத்துல லைட்டாக சின்னதாக இருக்குது குட்டி மீன். அப்புறம் கப்பி குட்டி, இதெல்லாம் கப்பி குட்டி. நிறைய ஃபிஷ்லாம் இங்கே இருக்குது. அப்படியே நம்ம கீழே போகிற குட்டி இருக்குதா?
இப்போ பார்த்தீங்கன்னா
குட்டி வந்துச்சு, கொஞ்சம் எப்பயோ போட்டுக்குது. இந்த மீன் வந்து குட்டி போட்டுன்னு இருக்குது. கீழே பாருங்க, நிறைய குட்டிஸ்லாம் இருக்குது பாருங்க. இல்லை பாருங்க, நிறைய குட்டிஸ்லாம் இருக்கு. இந்த பிளாக் கலர் மீன் தான் குட்டி போடுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதான் எல்லாமே பிளாக்காகவே போடுது.
இந்த ஃபிஷ்ஷை பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஃபேஸை பாருங்களேன், அதனோட பாடியில் டிசைனு எல்லாமே நல்லா இருக்குல்ல. அப்புறம் நம்ம ஃபைனலாக இந்த கப்பி தான் வாங்கியிருக்கோம். ஆனால் நான் எல்லா ஃபிஷ்ஷுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷை பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ஆனால் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எல்லாத்தையுமே தனித்தனியாக அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு பவுல் போட்டு வளர்க்குறாங்க. ஆனால் அழகாக இருக்குது எல்லாமே பார்க்கறதுக்கு, ஏதோ ஒரு ஏஞ்சல் மாதிரி சூப்பராக இருக்குது.
காமிச்சிடு காமிச்சிடு.
இது வந்து சின்ன ஃபைட்டர், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம பாண்டில் விடுறதுக்கு தேவையான ஃபிஷ்ஷை மட்டும் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்களேன். இருந்தாலும் இதெல்லாம் ஏன் வீடியோ எடுக்கிறோன்னா, இந்த ஃபிஷ்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அதனால இதையும் சேர்த்து வீடியோ எடுத்துடலாமேன்னு தான். பாருங்க எவ்வளோ அமைதியாக படுத்துட்ருக்கு. ஒரு வழியாக நாங்கள் ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. இதான் அந்த ஃபிஷ்ஷு.
மீன்.
வாங்க இது நம்ம வீட்டில் போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஷாப்பில் தான் நாங்கள் ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கினோம். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் வாங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு இந்த ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம், பாண்ட் செட்டப் பண்ணலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து கப்பி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த பிளான்ட்டை நாங்கள் நட போகிறோம்.
எந்த பிளான்ட்டு?
அல்லிப்பூ, அல்லி செடி. அந்த அல்லி செடிக்காக நாங்கள் வந்து மண்ணுலாம் ரெடி பண்ணின்னு இருக்கோம் பாருங்க. இது வந்து நாங்கள் போயிட்டு
இது வந்து உரம், மாட்டு எரு இருக்குல்லையா, மாட்டு சாணம், அதில் உற்பத்தி ஆகிற உரம். ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த மாட்டு சாணம் இப்படி தான் ஆகும். இதுதான் அதுக்கான உரமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டை நல்லா நாங்கள் யூஸ் பண்ண சட்டியை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டோம்.
பாட்டில் சட்டி.
இது ஓட்டச்சட்டி தான், அதனால்
நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டு நம்ம போட வேண்டியது
இந்த எரு
எரு தான், மாட்டு சாணம் தான் இது. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வைக்கிறோம். இவங்க தான் வந்து நல்லா பூஸ்ட், செடிக்கான பூஸ்ட்டு, எனர்ஜி.
நாங்கள் அந்த ஃபிஷ் பாண்ட் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து அல்லி செடி வளர்க்க போகிறோம், தாமரை செடி. அதனால அந்த ஜாடியை நாங்கள் ரெடி பண்ணுறோம். அல்லி செடி வளர்ப்பு.
எப்படி
இது எப்படி வளர்க்கலாம், எப்படி வளர்த்தா கரெக்டாக இருக்குன்றதான் அந்த மெத்தடு. அதை எல்லோரும் காமிக்க விரும்புகிறோம். ஸோ பார்த்துங்க, நீங்களே தொட்டி வளர்த்து அதில் அள்ளிச்செடி வைக்க அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா வளரும். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது வந்து செம்மண் போட போகிறோம். நான் செம்மண் வந்து இந்த மாதிரி லைட்டாக தூளாக்கிக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்
இந்த சாணத்தை வந்து நம்ம அடியில் வைக்கிறதுக்கான எரு வந்து அடியில் வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அது தண்ணியோட மிக்ஸ் ஆகி மேலே மிதக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால ஃபஸ்ட் நம்ம அடியில் அதை கொடுத்துட்றோம்.
அதனால பூசுறாங்கப்பா
இந்த அளவுக்கு வைக்கலாம்ல மண்.
ம்
அடுத்து எது வைக்கணும்? களிமண் வைக்கணுமா?
லிமான். மேலே வந்து நாங்கள் கொஞ்சம் எருவும் போட்டுருக்கோம்.
இன்னொரு லேயர் வந்து கொஞ்சம் கம்மியான லேயரில் எரு.
எருவு கொஞ்சம். இப்போ வந்து நாங்கள் வந்து
ஓகேவா?
ஓகே, திரும்ப
தேர்ட் லேயராக வந்து திருப்பி நாங்கள் எருவே போட்டுக்கணும். இப்போ அடுத்தது வந்து
ஓகே.
லேயரு
ஃபோர்த்து லேயர் வந்து இந்த இதுதான். ஃபோர்த்து லேயரும் இதுதான்.
மறுபடியும்
திருப்பி அப்படியே இதை ஈதி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து களிமண்,
ஃபிஃப்த்து லேயராக நம்ம வந்து களிமண், இந்த களிமண்
அடுத்து ஃபைனல் லேயராக வந்து நம்ம வந்து களிமண்ணை கொடுக்குறோம்.
களிமண் எல்லாம் வந்து
இந்த களிமண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் வைக்கும் போது செம்மண் கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். அந்த கலர் வராமல் இருக்கிறதுக்காக அந்த களிமண்
அதுக்கு மேலே வந்து நம்ம களிமண் போட்டாச்சு.
களிமண் கொடுக்குறது முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லா இடத்துலையுமே அந்த களிமண்ணில் தான் வந்து அந்த அள்ளிச்செடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். அது நல்லா மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஊற்றும் போது அது மிக்ஸ் ஆகாது. அதனால தண்ணி வச்சு
கவர் வச்சு தண்ணியை ஊற்றுறோம்.
கவர் ஒன்று வச்சு இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது மண் வந்து மிக்ஸ் ஆகாது ஒன்றோட ஒன்று.
இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்த அல்லி செடி. இது என்னென்ன கலர் வரும்னு தெரியல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா எல்லோ ஒன்று ப்ளூ ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லோ
பார்ப்போம் என்ன கலர் வருதுன்னு. ஓகே, நம்ம இப்போ அல்லி செடி வச்சிடலாம். லைட்டாக தான் அதை வைக்கணும், ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே வைக்கக்கூடாது. இந்த கிழங்கு இருக்கும்ல, அது வந்து லைட்டாக தெரிகிற மாதிரி தான் லைட்டாக தான் உள்ளே வைக்கணும். மிச்சம் எல்லாமே மேலே தான் இருக்கணும்.
ஒரு செடி வச்சாச்சு. நெக்ஸ்ட்
From there, how much? For how much you got?
ரெண்டு செடி வச்சாச்சு.
ரெண்டு அல்லி செடி வச்சாச்சு.
வைமா நீ வைமா.
அடுத்தது
அடுத்து நம்ம கிருஷா ஒரு குட்டி அல்லி செடி வைக்கிறாங்க.
குட்டியாக இருக்கிறதுனால குட்டி செடி வைக்கிறாங்க.
இந்த வைக்கலாம், இந்த வைக்க கூடாதுன்னா.
சரி,
ஓகே, நம்ம ரெண்டு அல்லி செடி நட்டாச்சு. இதை நம்ம அப்படியே வந்து அந்த பாட்குள்ளே வைக்கணும். ஆனால் இந்த மண் கலங்காமல் வைக்கணும். அது எப்படி? அதுதான் பெரிய டிஃபிகல்ட். இந்த தொட்டியை வந்து நாங்கள் வாங்கி ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. வாங்கி இதில் தண்ணிலாம் ஊற்றி இதில் பழக வச்சு நல்லா கழுவி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இப்போ செம்ம மழை பெய்யுது. பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. இந்த சங்கு இதெல்லாம் நாங்கள் பீச் போகும்போது எடுத்துகிட்டு வந்தது.
இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறோம்.
இது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போடலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்க.
இதெல்லாம் அழுக்காக இருக்குது, க்ளீன் பண்ணிவிட்டு தொட்டிக்காக ரெடி பண்ணுறோம்.
நாங்கள் இதுக்குள்ளே இந்த செடி வாங்கியிருக்கோம், ஃப்ளோட்டிங் பிளான்ட், அப்புறம் இந்த சங்கு, இந்த இது எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம்.
இது வை வச்சு பார்த்தா தெரியும். பாப்பா ஆகிட்டு குறைச்சிருவா. இந்த ஒரு இன்ச் ஹைட்டு
குறைச்சிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பானை வச்சிடலாம். அப்போ தான் வந்து தண்ணி கலங்காது.
இதுக்கு மேலே வந்து ஒரு லேயர்
ஃபஸ்ட்டு இந்த தொட்டியில் நம்ம இந்த அள்ளி செடியை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இந்த தொட்டியில் ஊற்றுறதுக்காக ஃப்ரெஷ்ஷான ரெயின் வாட்டர் கொஞ்சம் பிடிச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதில் பாதி தண்ணியை ஊற்றிட்டு, இதில் பாதி தண்ணி ஊற்றிட்டு பாதி நார்மல் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிப்பியெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். வாங்க, இதில் குட்டி மீன்லாம் போட்டுச்சுன்னா அந்த குட்டி மீன்லாம் இதில் போய் ஒளிஞ்சிக்கும் ஜாலியாக. அதனால் இந்த சங்கெல்லாம் போட்டுக்கலாம்.
அம்மா தண்ணி முடிஞ்சு ரொம்ப தண்ணியா?
இந்த கப்பி குட்டி தான் நாங்கள் வாங்கினோம். இப்போ இவங்க எல்லாரையும் நம்ம தொட்டிக்குள்ளே தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இவங்கள தான் நாங்கள் விட போகிறோம்.
ஊத்துங்க ஊத்துங்க.
அந்த ரெயின் வாட்டர் குடித்தோம்ல, அந்த தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு இதில் ஊற்றிக்கலாம் பொறுமையாக.
வரமா போதும்.
இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்க ஃப்ளோட்டிங் பிளான்ட்லாம் வந்து இதுக்கு மேலே போட்டுக்கலாம்.
இந்த ரெண்டு மீனுமே காணுமே இதுல.
நடுவில் இருக்கும்டா, இது இருக்குதுடா, வெயில்ல காணா காணான்றாங்க.
அவ்வளோதான், நம்ம ஃபிஷ்ஷையும் இதுக்குள்ளே விட்டாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.
இதை வடிகட்டி பிடிச்சி.
பாய்.